நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய நாளை கிருபையாய் தேவன் காண செய்திருக்கிறார். வேண்டிய நன்மையையும் கிருபையையும் தொடர பண்ணுவாராக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 55வது அதிகாரம் 13வது வசனம். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான தீர்க்க தரிசன வார்த்தை. முட்செடிக்கு பதிலாக தேவதார் விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தேவனால் மட்டுமே உருவாக்க முடியும். வேதத்தில் இப்படிப்பட்ட அநேக வார்த்தைகளை பார்க்க முடியும். வனாந்திரத்தில் பாதையை உண்டு பண்ணுவேன்னு சொல்றார். பாழான நிலம் பயிர் நிலமாய் மாறும் என்று சொல்லுகிறார். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையை அல்லது இப்படிப்பட்ட பெரிய மாற்றத்தை எந்த ஒரு மனிதனாலும் யோசிக்க கூட முடியாத மாற்றத்தை சர்வ வல்லமை உள்ள தேவனால் மட்டுமே செய்ய முடியும். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இன்று உங்கள் வாழ்க்கை ஒருவேளை இந்த முட்கள் நிறைந்த அனுபவமாய் இருக்கிறதை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் தருகிறார். முட்செடிக்கு பதிலாக தேவதார் விருட்சம் முளைக்கும். கர்த்தர் ஒன்று நடக்கும் என்று சொன்னால் அது நடக்கும். அப்படி என்றால் கேட்கலாம், என் வாழ்க்கையில எதற்காக தேவன் முட்களை அனுமதித்தார்? நான் கர்த்தரை நம்பி இருக்கிறவன் அல்லவா? நான் கர்த்தரை சார்ந்திருக்கிறவன் அல்லவா? நான் கர்த்தரை தஞ்சம் என்று, அவரை அடைக்கலம் என்று அவரிடத்திலிருந்து மாத்திரம் எதிர்பார்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் அல்லவா? அப்படி இருக்க ஏன் என் வாழ்க்கையில முட்களை, இந்த அனுபவத்தை தேவன் அனுமதிக்கிறார் என்று ஒருவேளை கேட்கலாம், கேள்விகள் எழும்பலாம். ஆமென். முட்களை அனுமதித்ததே, தேவனை நம்பி இருக்கிறவர்கள் வாழ்க்கையில் தேவன் முட்களை அனுமதித்ததே அதற்கு பதிலாக ஒரு நன்மையை தருவதற்கு தான்.
என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நல்ல கவனமாக கேளுங்கள். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் சரி, அதிலே அவருக்கு மகிமை உண்டாகவும் செய்வார், நமக்கு மகிழ்ச்சி உண்டாகவும் செய்வார். அதை தான் 12வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு, நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு. 13வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். ஆமென். நான் இந்த வார்த்தையை எடுத்து சொல்ல விரும்புகிறேன். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் தேவன் அனுமதிக்கிற ஒவ்வொரு காரியத்தின் பின்பதாக தேவனுக்கு மகிமையும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். தேவன் ஒரு காரியத்தை அனுமதிக்கிறாரா புரிந்து கொள்ளுங்கள், இதற்கு பின்பு ஒரு வாழ்க்கையை தேவன் வைத்திருக்கிறார். முட்செடிக்கு பதிலாக இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையில முல்லை போல குத்துகிறதாய் அனுபவிக்கிற காரியங்கள் உங்களை நெருக்கும் போது அதை பார்த்து சொல்லுங்கள், இதற்கு பதிலாக தேவதார் விருட்சம், இதற்கு பதிலாக தேவதார் விருட்சம், இதற்கு பதிலாக கர்த்தர் தருவார். அவருக்கு மகிமை உண்டாக அதை செய்ய போகிறார். ஆமென். அவருக்கு என்னில் மகிமை உண்டாகும் போது அதுவே எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும். அந்த மகிழ்ச்சி ஒருபோதும் குறையாது. கர்த்தர் நல்லவர். இன்னொரு காரியத்தை கூட சொல்ல விரும்புகிறேன். இந்த வசனங்கள் மேலே இன்னொரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, என் வாயிலிருந்து புறப்படும் வார்த்தை இருக்கும் என்று. அப்படி என்றால் முச்செடிக்கு பதிலாக தேவதார் விருட்சத்தை கர்த்தர் எப்படி முளைக்க பண்ணுகிறார் தெரியுமா? அவர் வசனத்தை அனுப்பி. முட்செடியின் அனுபவம் சாபம் அல்ல, அது நடுவில் கர்த்தருடைய வார்த்தை கிடைக்காமல் இருந்தால் அது சாபம். வனாந்தர வாழ்க்கை சாபம் அல்ல, அது நடுவில் கர்த்தருடைய வார்த்தை கிடைக்காமல் இருந்தால் அது சாபம். பாழான அனுபவம் சாபம் அல்ல, அது நடுவில் கர்த்தருடைய வார்த்தை கிடைக்காமல் இருந்தால் அது சாபம். இன்னைக்கு நீங்க ஒருவேளை முச்செடி நடுவில் இருக்கிற அனுபவத்தில் இருக்கலாம், வனாந்தரத்தில் இருக்கலாம், பாழான அனுபவத்தில் இருக்கலாம். நீங்க ஒரு காரியத்தை சிந்தியுங்கள், கர்த்தருடைய வார்த்தை கிடைக்குதா? என்னால் உறுதியாய் சொல்ல முடியும், இன்று இந்த சத்தத்தை கேட்க பண்ணினதே கர்த்தர் அதற்கு தான். எதற்கு தெரியும்? அந்த முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். கர்த்தருக்கு மகிமையாக இருக்கும், நிச்சயமாய் அது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். கர்த்தர் இதை செய்து மகிழ பண்ணி உங்களை சாட்சியாக நிறுத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நன்றி. எங்கள் வாழ்க்கையை நீர் அறிந்திருக்கிறீர், எங்கள் சூழ்நிலையை நீர் அறிந்திருக்கிறீர். முச்செடிக்கு பதிலாக தேவதார் விருட்சத்தை முளைக்க பண்ண வல்லமை உள்ள தேவன் நீர் மாத்திரம். நீர் வசனத்தை அனுப்பி அதை செய்வேன் என்று இந்த நாளிலே எங்களை நம்ப பண்ணின உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.